இப்போ வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வராங்க. அவங்க குறைந்த ஊதியத்திற்கு அதிக நேரம் உழைக்கிறாங்க, இன்னும் திறமையாக கூட உழைக்கிறாங்க. அப்போ அவங்கள நம்ம முதலாளிகள் ஏமாத்துறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள முதலாளிகள் இந்த மாதிரி வடமாநில தொழிலாளர்களை ஏமாத்துறாங்க. அது வந்து தப்பு தானே. குறைந்த ஊதியம் கொடுத்து அதிக உழைப்பை வாங்குகிறார்கள். அப்போ வடமாநில தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டுகிறவர்களாக நம்முடைய அந்த முதலாளிகள், தமிழ் முதலாளிகள் இருக்கிறார்கள். அப்போ அது அநியாயம் தானே. அப்போ பரிதாபத்திற்குரியவர்கள் தானே அந்த வடமாநில தொழிலாளர்கள், பரிதாபத்திற்குரியவர்கள் தானே அப்படிங்கிற ஒரு குரலும் இங்கே இருக்குது. அப்போது இதில் என்னென்னா, முதல்ல அவங்க வந்து குறைந்த ஊதியத்துக்கு வருவாங்க. வந்துட்டு இங்கே இருக்கிற வேலைவாய்ப்பு எல்லாத்தையும் அவங்க வசப்படுத்திப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வைக்கிறது தான் கூலி அவங்களுக்கு. இப்போ அவங்க தான் கடைசியில் என்ன ஆகும்னா, அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே எல்லா தொழில்துறை எல்லாமே போயிடும். தொழில்துறை எல்லாமே, தொழிலாளர்கள் எல்லாமே வடமாநில தொழிலாளர்களாக இருப்பாங்க. அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே தொழில்துறை என்பது போயிடும். அதன் பிறகு அவங்க வைக்கிறது தான் கூலியாக இருக்கும், சட்டமாக இருக்கும். எப்படி இப்போ வந்து ஜியோ வந்துச்சு, ஆரம்பத்தில் விலை குறைவாக கொடுத்தாங்க. அப்புறம் என்னாச்சுது, எல்லோரும் அதை நோக்கி போனாங்க. விலை குறைவாக இருக்கணுன்னே எல்லோரும் அதை நோக்கி போனாங்க. எல்லாம் ஜியோ சிம்முக்கு மாறினாங்க. கடைசியில் இப்போ என்னென்னா அப்பப்போ அதை விலையை கூட்டிக்கிட்டே இருக்காங்க. விலை வந்து இப்போ அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ எல்லோரும் ஜியோ சிம் தான் பயன்படுத்துகிறாங்க. கடைசியில் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே போன உடனே இப்போ அவங்க விலையை ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வந்து வட இந்திய தொழிலாளர்களின் தொழில்நுட்பம், யுக்தி. அவங்க கடைபிடிக்கிற யுக்தி இதுதான். முதல்ல குறைந்த ஊதியத்துக்கு உள்ளே வருவாங்க. அவங்களுக்கு வரவேற்பு, பாதுகாப்பு, அதில் ஒரு பாதுகாப்பு. நிறைய பேர் இங்கே வர்றாங்க அப்படிங்கும்போது நாம் அதை வரவேற்கிறோம். காரணம் என்னென்னா அது குறைந்த ஊதியம். கடைசியில் பார்த்தா அவங்கள நிறைய முதலாளிகள் உருவாங்க. அவங்க தொழிலாளராகவே இருக்க மாட்டாங்க. அவங்களில் வெறும் தொழிலாளர்கள் மட்டும் வர மாட்டாங்க, முதலாளிகளும் உள்ளே வருவாங்க. முதலாளிகளும் உருவாகுவாங்க. இந்த தொழிலாளர்களை முதலாளிகளும் உருவாகுவாங்க. தொழிலாளர்கள் தொழிலாளராகவே இருக்க மாட்டாங்க. அவங்க படிக்கலைன்னா கூட சிலர் படிச்சிருப்பாங்க, படிக்காமல் கூட இருப்பாங்க. திறமையானவர்களாக முதலாளிகளாக மாறிவிடுவார்கள். தொழில்துறையை கைப்பற்றுவாங்க. அதன் பிறகு அவர்கள் சொல்வது தான் கூலி. கடைசியில் முதலாளிகளும் குறைஞ்சிருவாங்க. நம்ம தமிழ் முதலாளிகள் இருக்காங்களா, அவங்க கூட குறைஞ்சிருவாங்க. அவங்க தான் அதிகரிச்சிருவாங்க. அதாவது தொழிலாளர்களுடைய இடத்தையும் பிடிச்சிருவாங்க. முதலாளிகளாகவும் அவர்கள் பெருகி விடுவார்கள் தமிழ்நாட்டில். பெருகிட்டால் அப்புறம் அவங்க வைக்கிறது தான் சட்டம், அவங்க சொல்கிறது தான் கூலி. இந்த மாதிரி அப்புறம் கடைசியில் நம்ம ஆளுகளுக்கு வேலையே இல்லாமல் போயிடும். அதனால் இது வந்து அவர்களோடது உழைப்பை தமிழக முதலாளிகள் சுரண்டுகிறார்கள், குறைந்த ஊதியத்தை கொடுத்து அவரிடமிருந்து நிறைய வேலையை வாங்குகிறார்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த ஆடுகள்லாம் சேர்ந்து ஓநாய்களை பார்த்து கவலைப்பட்ட மாதிரி இருக்குது. ஆடுகள்லாம் சேர்ந்து ஓநாய்களை பார்த்து ரொம்ப கவலைப்பட்ட மாதிரி இருக்குது.
அது மாதிரி இது ரொம்ப ஏமாளித்தனம். அதுக்கு நம்ம உதாரணம் பெஸ்ட், ரொம்ப சிறந்த உதாரணமே நம்ம ஜியோ சிம்மை சொல்லலாம். நல்ல குறைஞ்ச விலைக்கு வந்த அந்த ஜியோ சிம் கடைசியில் என்ன ஆயிடுச்சு? ஜியோ சிம் தான் எல்லோரும் பயன்படுத்தினாங்க. நல்ல தரமான சேவையை கொடுத்தாங்க. தரமான சேவையை கொடுத்து இங்கே இருக்கிற ஏற்கனவே இருந்த ஏர்செல் எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. ஏர்செல், டாடா டோகோமோ எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. ஏர்டெல்லோட வளர்ச்சியெல்லாம் கட்டுப்படுத்தினாங்க. இப்போ அவங்களுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. ஜியோவோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. கடைசியில் இப்போ அவங்க வைக்கிறது தான் கட்டணமாக இருக்கிறது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கட்டியாகணும். அதுதான் இந்த வட இந்திய தொழிலாளர்களுடைய அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிற யுக்தி. அது ஒரு யுக்தி. ஏதோ அவங்க அப்பாவிகள், அவங்கள இங்கே உள்ள முதலாளிகள்லாம் அவங்களுடைய உழைப்பை சுரண்டி ஏமாத்துறாங்க அப்படிலாம் கிடையாது. அவங்க இங்கே வர்றாங்க அப்படின்னா அவங்க சலுகை கொடுக்குறாங்க, நமக்கு சலுகை கொடுக்குறாங்க. இங்கே உள்ள வேலைவாய்ப்பை பறித்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கிற தமிழக தொழிலாளர்களின் வேலைவாய்ப்பை பிடுங்குவதற்காக அவங்க வந்து ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. முதல்ல இப்படி பண்ணால் தான் அவங்கள நாம் கூப்பிடுவோம். எங்ககிட்ட இந்த மாதிரி திறமை இருக்குது, நாங்கள் திறமையாக வேலை பார்ப்போம், அதிக நேரம் வேலை பார்ப்போம், குறைவாக சம்பளம் கொடுத்தா போதும் அப்படின்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட வந்து வேலைவாய்ப்பை தேடுறாங்க. கடைசியில் என்ன ஆகுது, எல்லோரும் அதை நம்பி எல்லோரும் வட இந்திய தொழிலாளர்களை உள்ளே அமர்த்துறாங்க. வட இந்திய தொழிலாளர்கள் எப்பவும் தொழிலாளராகவும் இருக்க மாட்டாங்க, முதலாளியாகவும் மாறுவாங்க. இப்போது வந்து தமிழக தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாமல் போச்சு. இப்போ முழுக்க முழுக்க பெரும்பாலும் எங்கே பார்த்தாலும் வட இந்திய தொழிலாளர்கள். இப்போ வட இந்திய தொழிலாளர்களை முதலாளிகளும் உருவாகுவாங்க. அங்கேருந்து வர்றவங்க வெறும் தொழிலாளர் மட்டும் வருவாங்க, வரமாட்டாங்க, முதலாளிகளும் வருவாங்க. இப்படி ஒரு ஒட்டுமொத்த தொழில்துறையவே இந்த வட இந்தியர்கள் கைப்பற்றி விடுவார்கள். அப்போ தமிழக தொழிலாளருக்கு வேலை இருக்காது. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறது தான் கூலி, அவங்க சொல்கிறது தான் கூலி. கூலி கூட அப்புறம் தமிழக தொழிலாளர்களை இவங்க அவங்க வேலைக்கே சேர்க்க மாட்டாங்க. அவங்க அவங்களே கூட்டுப்பாங்க. நீங்கள் என்ன காரணத்துக்காக தமிழக தொழிலாளர்களை புறக்கணித்தீர்களோ, தமிழ்நாட்டு மக்களை புறக்கணித்து விட்டு வட இந்திய தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தினீர்களோ, அதே காரணத்துக்காக அந்த வட இந்திய தொழிலாளர்கள் தமிழக தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்த மாட்டார்கள். தமிழக தொழிலாளர்களை விட வட இந்தியர்கள் கடினமாக உழைப்பார்கள், அதிக நேரம் உழைப்பார்கள், குறைந்த ஊதியத்திற்கு உழைப்பார்கள். இதே காரணத்துக்காக எதிர்காலத்திலையும் சரி இந்த தொழில்துறையை வட இந்தியர்கள் கைப்பற்றி கொண்டு தமிழக தொழிலாளர்களை புறக்கணித்து விடுவார்கள். வட இந்திய தொழிலாளர்களுக்கு அவர்கள் வர வைத்து வேலை கொடுப்பார்கள். வட இந்திய தொழிலாளர்களை தமிழகத்துக்கு வர வைத்து வேலை கொடுப்பார்கள். எக்காரணம் கொண்டும் தங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற தமிழக தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. அது வேறு மொழி வேறு புரியாது அவங்களுக்கு, வட இந்தியர்களுக்கு. நாம தான் மொழி தெரியாத வட இந்தியர்களை வைத்து வேலை வாங்குவோம். ஆனால் அவங்க அந்த அளவுக்குலாம் கஷ்டப்படவே மாட்டாங்க. தமிழக தொழிலாளர்களுக்கு பேசினா புரியாது. அதனால் நம்ம ஆட்களை ரொம்ப தூரத்துலேருந்து வர வைங்க, அப்போ தான் வந்து அவங்ககிட்ட பேசுகிறது, புரிய வைக்கிறது, வேலை வாங்குறதுலாம் ஈஸி அப்படின்னு அவங்க அந்த மாதிரி ஆகிடுவாங்க. கடைசியில் ஏமாளிகளாக தமிழக மக்கள் தான் இருப்பார்கள்.
அதனால் இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வேலை நேரம் 8 மணி நேரம், எல்லாத்துக்கும் ஒரே கூலி, 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் ஒரே கூலி. அதே மாதிரி வட இந்திய தொழிலாளர்கள் இங்கே வந்தாங்கன்னா, சரி வராமல் தடுக்க முடியாது அப்படின்னா வந்தாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கணும். ஏன்னா படிக்காத வட இந்திய தொழிலாளர்கள் வந்து அவங்க செய்கிற தொழில் எல்லாமே அருவருப்பாக இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லை, சுத்தங்கிறது இல்லை. அவங்க வந்து எங்கே வேணாலும் வேலைக்கு போகிறாங்க, ஹோட்டலுக்கு வேலைக்கு போகிறாங்க, அவங்களாவே ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சுத்தமாக இருக்கிறாங்களா? அப்போ சுத்தமாக இருப்பதுக்கு என்ன உறுதி உத்தரவாதத்தை கொடுக்கணும்னா முதல்ல வந்து அவங்க அடிப்படை கல்வி ஒரு 12வது வகுப்பாவது படிச்சிருக்கணும். இப்போ நீங்கள் அமெரிக்காவுக்கு போகணுன்னா ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும்ல, அது மாதிரி இந்த தமிழ்நாட்டுக்கு வரணுன்னா நீ முதல்ல ஒரு அடிப்படை கல்வி கற்றுருக்கணும் முதல்ல. அப்புறம் தமிழில் நீ தேர்ச்சி பெறணும். தமிழ் மொழியை நன்றாக சரளமாக எழுதுவதற்கும் பேசுவதற்கும் தெரிந்திருந்தால் மட்டும்தான் தமிழகத்தில் நீ இப்போ வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை உருவாக்குங்க. இதன் மூலம் நம்ம தமிழ் மொழியை பரப்பலாம். அப்போ தமிழ் மொழியும் நம்மளை வந்து ஒரு வட இந்தியர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். தமிழ் மொழி தெரிந்தால்தான் தமிழ்நாட்டில் வேலை. அதே நேரத்தில் 8 மணி நேரம் வேலை. தமிழர்களுக்கு கூலியை வந்து எல்லாத்துக்கும் ஒரே ஏற்ற இறக்கமே இருக்கக்கூடாது. கூலியில் ஏற்ற இறக்கமே இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டுக்காரங்களுக்கும் ஒரே கூலி தான், அந்த வட மாநிலத்துக்காரங்களுக்கும் ஒரே கூலி தான். இதெல்லாம் முறைப்படுத்தணும். இப்போ இதை எப்படி முறைப்படுத்துறது? கூலியை வந்து ஒரு முதலாளிகள் வந்து டைரெக்டாக தொழிலாளருக்கு கொடுக்கக்கூடாது. கவர்மெண்ட் அமைப்பு மூலமாக தான் கொடுக்கணும். கவர்மெண்ட்னு ஒரு அமைப்பு இருக்கணும். ஒவ்வொரு கம்பெனியும் என்ன பண்ணணுன்னா ஒரு சம்பளத்தை வந்து கவர்மெண்ட்டை கொடுத்துடணும். சம்பளத்தை கவர்மெண்ட் வந்து அந்த தொழிலாளருக்கு கொடுத்துருவாங்க. தொழிலாளர் இப்போ வந்து ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தனியார் பள்ளிக்கூடம். அங்கே வந்து 30 ஆசிரியர்கள் வேலை பார்க்குறாங்க. அந்த தனியார் பள்ளி நிர்வாகம் வந்து டைரெக்டாக அந்த ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாது. ஒரு அரசாங்க நிறுவனம் இருக்கணும், அரசாங்க அமைப்பு, இது தமிழ்நாடு முழுக்க இருக்கணும். அவங்க அங்கே போய் கட்டிடணும். எங்கள் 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 பள்ளியில் வேலை பார்க்குற அந்த 30 தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்குமான இந்த மாத சம்பளம் அப்படின்னு அவங்ககிட்ட கொடுத்து அவங்க தான் வந்து சம்பளத்தை, அதாவது அரசாங்கம் தான் சம்பளத்தை வந்து தனியாரிடமிருந்து வாங்கி அந்த ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஊதியத்தில் ஏமாற்ற முடியாது. ஊதியத்தில் குறைச்சி கொடுக்கறது அந்த மாதிரி வேலையெல்லாம் இங்கே இருக்காது. அரசாங்கம் இதை கவனிப்பதற்கான ஒரு நடைமுறை. ஒரு சம்பளம்லாம் கரெக்டாக கொடுக்கப்படுதா, குறைச்சி கொடுக்குறாங்களா, கூட்டி கொடுக்குறாங்களா அப்படின்னா அதுக்கு இதான் வழி. சம்பளத்தை நீங்கள் கவர்மெண்ட்டை கொடுத்துருங்க, கவர்மெண்ட் வந்து அதை வந்து ஊழியர்களுக்கு கொண்டு சேர்த்துருவாங்க. இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக தொழிலாளர்களை ஏமாற்ற முடியாது. இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லா படித்த தனியார் பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கு வெறும் 6000 தான் சம்பளம் கொடுக்குறாங்க. 6000 தான் சம்பளம் கொடுக்குறாங்க. எவ்வளோ இது பாருங்கள். ஒரு டீ கடைக்காரர் வந்து டீ மாஸ்டர், அவருக்கு 25,000 ரூபாய் சம்பளம்.
ஒரு அப்போ இந்த மாதிரி. ஆனால் தனியார் பள்ளி முதலாளிகள் நல்லா வாழ்கிறாங்க, நல்லா இந்த மாதிரி ஆசிரியர்களை நல்லா சுரண்டி பொழைச்சிக்கிட்டு வாழ்கிறாங்க. ஆனால் கணக்கு காமிக்கிறது எப்படி காமிக்கிறாங்களோ என்ன தெரியல. அதனால் ஆசிரியர்களுக்கு இவ்வளோ சம்பளம் தான் கொடுக்கணும், இவ்வளோ சம்பளம் கொடுத்து தான் அவங்கள வேலைக்கு வைக்கணும், அந்த கூலியை நிர்ணயம் பண்ணணும், இத்தனை மணி நேரம் தான் வேலை பார்க்கணும், இவ்வளோ சம்பளம் கண்டிப்பாக கொடுத்தாகணும். அப்போ அதை எப்படி வெறும் சட்டத்தில் இருந்துட்டால் மட்டும் பின்பற்றி விட மாட்டாங்க. அதை அரசாங்கத்தில் கொடுங்க சம்பளத்தை. எங்கள் தொழிலாளர்களுக்கு 30 பேர்த்துக்கு அரசாங்கம் நிர்ணயித்த கூலி இவ்வளவு, அதை நாங்கள் கொடுக்குறோம், உங்கள் மூலமாக அரசாங்கத்தில் கொடுத்துட்டா அவங்க அதை போய் சேர்த்துருவாங்க. இது மாதிரி எல்லா ஒரு தனியார் பள்ளின்ட்டு கிடையாது. ஒரு தனியார் முதல்ல ஒரு கம்பெனி வட இந்தியர்களுக்கு நீ சம்பளம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, தமிழக தொழிலாளருக்கு சம்பளம் கொடுத்தாலும் சரி, 8 மணி நேரம் வேலை, அவர்களுக்கு ஊதியம், இதுதான் ஊதியம். அந்த குறைவான ஊதியத்துக்காக தானே வட மாநில தொழிலாளர்கள் இங்கே நியமிக்கிறீங்க. அப்போ ஊதியத்தை தமிழக தொழிலாளராக இருந்தாலும் சரி, வட இந்திய தொழிலாளர் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரே ஊதியம்தான். இந்த ஒரே ஊதியம்தான். அவங்க சர்வீஸுக்கு தகுந்த மாதிரி அந்த ஊதியத்தில் முன்னேற்றம் இருக்கணும், ஊதியம் அதிகமாகவும் இருக்கணும். சர்வீஸ் இத்தனை வருஷம் சர்வீஸ் பார்த்துருக்காங்க, வேலை பார்த்துருக்காங்க, அப்போ அவங்களுக்கு ஊதிய உயர்வோடு சேர்த்து அந்த ஊதியத்தை அரசாங்கம் தான் செலுத்தணும். நீ அரசாங்கத்திட்ட போய் பணத்தை கொடுத்துரு, நீ டைரெக்டாக வந்து பணத்தை கொடுக்காத. கொடுக்கும்போது தான் நீ ஏமாத்துற, நிறைய ஏமாத்து வேலைகள்லாம் அங்கே நடக்குது. அதனால் இதன் மூலமாக அதே மாதிரி இங்கே வேலை பார்க்குற வருகை தருகிற வடமாநில தொழிலாளர்கள் குறைந்தபட்ச கல்வி தகுதி ஒரு 12ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். தாராளமாக வாங்க, வர்றது தப்பே கிடையாது. நாங்கள் வழியை திறந்து வைத்திருக்கிறோம். வட இந்திய தொழிலாளர்களே வாருங்கள், வட இந்திய மக்களே தமிழ்நாட்டுக்கு வாருங்க. ஆனால் 12ஆம் வகுப்பு நீ முடிச்சிருக்கணும். 12வது வகுப்பு முடிச்சிருந்தா தான் உனக்கு இங்கே வேலை. ஏன்னா படிக்காதவங்கள இங்கே வேலைக்கு வைக்கிறதுனால அவங்க சுகாதாரமாக இருக்க மாட்டேங்கிறாங்க, நல்லா சுத்தமாக இருக்க மாட்டேங்க. அவங்க செய்கிற வேலையில் அவ்வளோ அசுத்தத்தை செய்கிறாங்க. அவங்க உணவுத்துறையிலெல்லாம் புகுந்துக்கிறாங்க, ஹோட்டல் தொழிலில் புகுந்துக்கிறாங்க. ஹோட்டல் தொழில், அப்புறம் வேறு வகையான உணவு தொழில், இது எல்லாத்துலேயும் புகுந்துக்கிட்டு அவங்க சுத்தமாகவே நடந்துக்கிறது கிடையாது. அது நமக்கு தெரியுது. சமூக வலைதள ஊடகங்களில் அவங்க உணவு உற்பத்தி, பேக்கரி உணவுகளை உற்பத்தி செய்து பேக்கரிகள்லாம் அவங்க தான் வேலை பார்க்குறாங்க, ஹோட்டல்லலாம் அவங்க தான் வேலை பார்க்குறாங்க. கடைசியில் என்ன ஆகுதுன்னா அவங்க அசுத்தமாக செயல்படுறாங்க. நம்மளை வேணும்னே நம்மளை வந்து தமிழக மக்களை வந்து கோமாளியாக்கணும், அவர்களின் அசுத்தத்தை நாம் உண்ண வேண்டும் என்பதற்காகவே அந்த உணவுகளில் அசுத்தமாக அவர்கள் செயல்படுகிறார்கள். அப்போ அதனால் அதுக்கு காரணம் என்னென்னா, குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு கல்வி தகுதி இல்லை. படிக்காதவங்க அப்படி தான் செய்வாங்க. படிக்கலைன்னா அப்படி தான் வந்து யாருமே படிக்கலைன்னா உனக்கு அந்த சுத்தத்தோட முக்கியத்துவமே தெரியாது. ஒரு அறிவியல் பற்றி தெரிஞ்சுக்கணும்ல, படித்தா தானே அறிவியல் தெரியும். அறிவியல் இந்த சுத்தங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம், அதில் எவ்வளோ கிருமி இருக்குது, ஏன் சுத்தமாக இருக்கணும், படித்தா தான், அப்போ படித்தா தான் தெரியும். அதனால் குறைஞ்சபட்ச கல்வி தகுதி 12வது வகுப்பு படிச்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் உள்ளே விடணும். தமிழ்நாட்டுக்கு வரணுன்னா உன் பள்ளிக்கூடத்தில் நீ 12வது வகுப்பு முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு தமிழை எழுத படிக்க கற்றுக்கணும். தமிழருடைய உணர்வுகளை நீ புரிஞ்சுக்கோ, தமிழர்களுடன் உரையாடு.
கலந்துரையாடு. அப்போது நம்முடைய பண்புகள் அவங்களுக்கு கடத்தப்படும். அவங்க ஊரில் அவங்க வந்து எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ஒரு நேர்மை இல்லாமல் கூட வாழ்ந்திருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழர்களின் பண்பு என்ன, எதிர்பார்ப்பு என்ன, அதை நீ தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல தமிழ் மொழி, தமிழர்கள் ஒன்றும் ஏமாளிகள் கிடையாது. நீ ஒன்றும் படிக்கலை, படிக்காமல் இங்கே வர. ஆனால் நீ ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்தா அவ்வளோ அசுத்தம் பண்ணுற, ஒரு உணவுத்துறையில் போய் வேலை பார்க்குற, ஒரு முட்டாய் தயாரிக்கிற, பேக்கரி உணவுகளை தயாரிக்கிற, அவ்வளோ அசுத்தத்தை பண்ணுற. உன் அசுத்தம், நீ பாட்டுக்கு காலெல்லாம் வச்சுக்கிட்டு அது காலை மாவை மிதிக்கிற அப்படின்னா என்ன நினைக்கிறேன்னா, இங்கே உள்ள இங்கே உள்ளவங்கள நீ முட்டாளாக நினைக்கிற. ஆனால் நீ ஒன்றும் படிக்கலை. தமிழர்கள் நிறைய படிச்சிருக்காங்க, படித்தவங்களே முட்டாளாக நினைக்கிற இந்த படிக்காத வட இந்தியர்கள். அப்போ என்ன பண்ணணும்னா, முதல்ல 12வது வரைக்கும் படிச்சுட்டு வா தமிழர்கள். அப்போ தான் நீ என்ன பண்ணுவ, 12வது வரைக்கும் படிக்கணும் முதல்ல. உங்கள் ஊரில் நீ 12வது வரைக்கும் முடிச்சிருந்தா தான் தமிழ்நாட்டுக்குள்ளே உனக்கு வேலை. அடுத்து வந்து தமிழ் மொழியை முதல்ல கற்றுக்கோ. தமிழ் மொழியை கற்றுக்கும் போது தமிழ்நாட்டு மக்களோட நீ பழகுவ, பேசுவ, கலந்து உரையாடுவ. தமிழக மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் கிடையாது, அவர்கள் எந்த வகையில் சிறப்பானவர்கள் அப்போ அப்படிங்கிறது உனக்கு தெரிய வரும். அப்போ தான் நீ தமிழ்நாட்டுக்காரங்களை மதிப்ப, தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்ப. அதனால் கண்டிப்பாக தமிழ் கற்றுக்கணும். அவங்க அப்போ தமிழ்நாட்டின் சிறப்பு, அவங்ககிட்ட எந்த தப்பும் பண்ணக்கூடாது, அவங்க எவ்வளோ எதிர்பார்க்குறாங்க, நம்ம மேலே எவ்வளோ மதிப்பு வச்சுருக்காங்க, நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னு அந்த வட இந்திய இந்தியர்கள் உணர்ந்து தமிழ்நாட்டுக்காரங்ககிட்ட, தனக்கு வேலை கொடுத்த தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட விசுவாசமாக வேலை பார்ப்பாங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, 12வது முடித்தாதான் நீ தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியும், வேலை பார்க்க முடியும் அப்படின்னா, நான் 12வது முடித்தா நான் எங்கள் ஊர்லேயே வேலை பார்த்துப்பேனே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களா? ஆமாம், போய் பார்த்துக்கோ. படிக்காதனால தான்ப்பா இங்கே வர. நீ 12வது முடிச்சிருந்தா நீ உங்கள் ஊர்லேயே ஒரு வேலையை தேடி இருப்ப. அப்போ இதன் மூலம் வட இந்தியர்களின் வருகையை குறைக்கவும் முடியும். இப்போ கல்வி நீ வர வேண்டாம்னு சொல்லப்பா, 12வது முடிச்சிருக்கணும். அப்புறம் வந்து இங்கே வந்த பிறகு ஒரு வருஷத்தில் தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும். ஒரு தேர்வு வைப்போம். அந்த தேர்வில் நீ தோல்வி அடைந்து விட்டால் ஒரு வருடத்தில் மீண்டும் உனது தாய் மாநிலத்துக்கே திருப்பி அனுப்பப்படுவீர்கள். இப்படி இந்த மாதிரி கொள்கைகளை நடைமுறைப்படுத்துங்க. அவங்கள வர வேண்டாம்னு நம்ம தடுக்க வேண்டாம். ஏன்னா இங்கேருந்தும் தமிழர்கள் வெளி மாநிலத்துக்கு போய் பிழைக்கிறாங்க. அப்போ வெளி மாநிலத்துலேயும் இதே மாதிரி ரூல்ஸை கொண்டு வாங்க. இப்போ கர்நாடகாவுக்கு போகிறாங்களா தமிழர்கள், அப்போ அங்கே இருக்க கன்னட மொழியை ஒரு வாரத்தில் ஒரு மாதம் ஒரு வருஷத்தில் கற்றுக்கணும். அது மாதிரி 12வது முடித்த தமிழர்களை தான் ஒரு கர்நாடகாவுக்குள்ளே வேலை செய்ய அனுமதிக்கணும். ஒரு பாம்பேக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா 12வது முடிச்சிருக்கணும். அவங்கள தான் அந்த மாநிலத்தில் வேலைக்கு செய்ய அனுமதிக்கணும், வேலை செய்வதற்கு அனுமதிக்கணும். 12வது முடித்த தமிழர்களை தான் ஒரு பாம்பேக்கு போனால் வேலை செய்வதற்கு அனுமதிக்கணும். அது மாதிரி ஒரு மாதத்தில் அங்கே இருக்கிற மராத்திய மொழியை கற்றுக்கணும் மகாராஷ்டிராவுக்கு போனால். இந்த மாதிரி ஒரு இந்தியாவுக்குன்னு ஒரு கொள்கையை உருவாக்குங்க. நீங்கள் இன்னொரு மாநிலத்துக்கு இந்தியர்கள் எல்லாரும் ஒன்று தான், ஒரே நாடு தான். ஆனால் இந்த மாதிரி கொள்கையை மதியும். ஆனால் அந்த மாநில மொழிகளுக்கு மதிப்பு கொடுங்க. அந்த மாநிலத்தில் வாழ்கிற மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு நீ ஒரு மாநிலத்தில் வாழ வேண்டும். தமிழே தெரியாமல் இந்த தமிழ்நாட்டில் 10-15 வருஷமாக வேலை பார்க்குறான். இந்த தமிழர்கள் யார், இவங்களுக்கான வரலாறு என்ன, இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, இவங்க எந்த வகையில் சிறப்பானவங்க, எதையுமே நீ தெரிஞ்சுக்கிறது கிடையாது. தெரிஞ்சிக்காமலே நீ இங்கே வாழ்ந்துட்டு போகிற.
அப்போ நீ இவங்கள பற்றி புரிஞ்சிருந்தன்னா நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ண, அப்போது புரிஞ்சிருந்தாலே உனக்கு அது போதுமா? அது அவங்களுடைய எதிர்பார்ப்பு உனக்கு ஒரு உரையாடல் நடக்கும், ஒரு கலாச்சார பரிமாற்றம் நடக்கும். தமிழர்களிடமிருந்து நீ கற்றுக்கொள்வாய். அப்போ தமிழ் மொழியை நம்மளால் பரப்பவும் முடியும். உலகம் முழுக்க பரப்பணும்னா அதுக்கு இது மிகச்சிறந்த வழி. வேறு எந்த வகையில் நீங்கள் பரப்புவீங்க ஒரு தமிழ் மொழியை? தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றவங்க தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளோதான். நீங்கள் உலகத்தில் போய் நீ இந்த தமிழ் மொழியை நீ கற்றுக்கிறதுக்கு வேறு எந்த முயற்சியும் எடுக்க தேவையில்லை. அது பலன் அளிக்காது பெருசாக. நீங்கள் சீனாவில் தமிழ் மொழி கற்றுக் கொடுக்குறதுக்குன்னு ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்குங்க, அல்லது ஒரு நிறுவனத்தை உருவாக்குங்க, அல்லது ஜப்பானில் உருவாக்குங்க, அமெரிக்காவில் உருவாக்குங்க. அதெல்லாம் எத்தனை பேர் படிப்பாங்க? 10 பேர் படிப்பாங்க. ஆனால் இன்னும் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டுக்கு வராங்க. இங்கே வந்தால் ஒரு மாதம் ஒரு வருஷத்தில் நீ நல்லா எழுதவும் படிக்கவும் தமிழ் தெரிந்திருக்க வேண்டும். அதற்கான தேர்வு ஒரு வருட காலத்துக்கு அப்புறம் வைப்பாங்க. ஒரு தேர்வு வைப்பாங்க. அதில் நீ சிறப்பாக தேர்ச்சி பெறணும். அந்த தேர்வு நேர்மையாக நடக்கணும். தேர்ச்சி பெற்றால்தான் நீ தமிழ்நாட்டில் வேலை பார்க்க முடியும், தொடர்ந்து இருக்க முடியும். இல்லைன்னா உன் தாய் மாநிலத்துக்கே திருப்பி அனுப்பப்படுவாய். அல்லது தொலைதூர கல்வி மூலமாக உன் மாநிலத்தில் இருந்து கொண்டே நீ தமிழை கற்றுக்கொண்டு அதன் பிறகு தமிழ்நாட்டுக்குள்ளவா. தமிழ் தெரிந்தால்தான் நீ இங்கே வேலை செய்ய முடியும். வந்து ஒரு வருஷத்தில் நீ கற்றுக்கோ, அதுவும் கூட நல்ல ஒரு இதுதான். அதாவது வந்து ஒரு வருஷம் கற்றுக்கிறதுக்கு கூட நீ முதல் அடிப்படை பயிற்சியை நீ பெற்றுக்கணும். உன் மாநிலத்திலே உட்கார்ந்து தொலைதூர கல்வி மூலமாக, ஆன்லைன் மூலமாகவோ எப்படியாவது நீ தமிழை கற்றுக்கோ. ஒரு அடிப்படையான கல்வி. அப்புறம் மேல்நிலை கல்வின்னு தமிழை கற்றுக்கொள்வதற்கான ஒரு மேல்நிலை கல்வி, தமிழை மட்டுமே அது இங்கே வந்த பிறகு நீ கற்றுக்கோ. இந்த மாதிரி தமிழை கற்றுக் கொடுக்கலாம். தமிழை இப்போ இங்கே வருகிற லட்சக்கணக்கான வட இந்தியர்களுக்கு நம்ம தமிழை கற்றுக் கொடுக்க முடியும். இங்கே 1 கோடி பேர் கூட இருப்பாங்க. தமிழ்நாட்டில் 1 கோடி வட இந்தியர்கள் கூட இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம தமிழை கற்றுக் கொடுக்க முடியும் இந்த விதிமுறையை நம்ம பின்பற்றுவதன் மூலமாக. அப்போது உலகம் முழுக்க தமிழ் வந்து இதன் வாயிலாக நம்ம அற்புதமாக தமிழ் மொழியோட சிறப்பு என்பது பரவும். நமக்கு இருக்கிற அற்புதமான வாய்ப்பு இது. நாம் பயன்படுத்தலாம். அந்த உரிமையை, அந்த அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தலாம். அதெல்லாம் பயன்படுத்தாமல் நாம் என்ன பண்ணுறோம், அவங்க இங்கே பிழைக்க வராங்க, நாம் அவங்க மொழியை கற்றுக்கணும், இந்தியை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நாம் ரொம்ப ஆசைப்பட்டுட்ருக்கோம். தமிழர்களின் ஏமாளித்தனம்.